என்னங்க 15வது இடத்துல இருந்து 6வது இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து தரவரிசை பட்டியல முன்னேறி இருக்காருன்னே சொல்லலாம் நம்ம இந்தியன் பிளேயர். அப்படி யாருங்க இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், இந்த வீடியோல ஃபுல்லாக சொல்றோம். icc வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்டர்ஸ் அண்ட் பவுலர்ஸ் அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ்க்கான லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. டெஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, T20 ஓடிஐக்கும் வெளியிட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பேட்டராக ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி புரூக் 886 பாயிண்ட் வித்தியாசத்தில் முதல் இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஜோ ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோட் பை இருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கேன் வில்லியம்சன் மூணாவது இடத்துலையும், நாலாவது இடத்துல யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல ஸ்டீவ் ஸ்மித் இருக்காரு, ஆஸ்திரேலியன் பிளேயர். ஆறாவது இடத்துல சுப்மன் கில், அதாவது 807 பாயிண்ட்ல இருக்காரு. இதுக்கு முன்னாடி பழைய லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 15வது இடத்துல இருந்தாரு. கன்சிக்யூட்டிவா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுரிஸ் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 வேற அடிச்சிருந்தா அப்படி மனுஷன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 15வது இடத்துல இருந்து 6வது இடத்துக்கு போயிருக்கா சுப்மன் கில்னே சொல்லலாம். ஃபாலோட் பை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல பவுமா இருக்காரு, எட்டாவது இடத்துல ரிஷப் பண்ட்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து டெஸ்ட் நம்ம வந்து பேட்டர்ஸ்க்கான லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா icc வெளியிட்டிருக்கு. போலிங் அப்படியே எடுத்துக்கிட்டேன்னா யாரு ஃபர்ஸ்ட்ல இருப்பா நம்மளை விட்டா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் பூம்ரா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் ஃபாலோட் பை ரபாடா இருக்காரு. பேட் கமிங்ஸ் மூணாவது இடத்துலயும், ஃபோர்த் இடத்துல ஹெசல்வுட், ஃபிஃப்த் இடத்துல நோம் அலி பாகிஸ்தான் போலர் இருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து ஓடிஐ போலிங் ரேங்கிங் பார்த்தீங்கன்னா தீக்ஷனா, ஸ்ரீலங்கா தீக்ஷனா நம்ம சிஎஸ்கே எல்லாம் விளையாட்டுருக்காருல, அவர் வந்து முதல் இடத்துல இருக்காரு. குல்தீப் யாதவ் செகண்ட் இடத்துல இருக்காரு. கேஷவ் மகாராஜா மூணாவது இடத்துல. ஸ்பின்னர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கலக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். டாப் 3ல அவங்க தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் டாப் 3ன்னு டோட்டலாகவே அவங்க தான் சொல்லிட்டு போங்களேன் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஷீத் கான் ஃபிஃப்த் இடத்துல, அதுக்கப்புறம் பிராண்டன் ஸ்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. ஸோ வந்து T20 polling எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜேக்கப் ஃபர்ஸ்ட் இடத்துலயும், செகண்ட் இடத்துல வந்து அதில் ரஷீத்தும், தேர்ட் இடத்துல வருண் சக்கரவர்த்தி இருக்காரு, ஃபோர்த் இடத்துல ஹசரங்கா இருக்காரு, ஃபிஃப்த் இடத்துல ஹசன் அலி இருக்காரு. ஸோ இந்த டெஸ்ட்ல தான் வந்து போலர்ஸ் ஃபாஸ்ட் போலர்ஸ் கலக்குறாங்க போலயே, ஓடிஐ T20ல ஸ்பின்னர்ஸ் தான் போலயே அப்படின்ற அளவுக்கு லிஸ்ட் இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் லிஸ்ட்டை நம்ம வந்து டெஸ்ட் பேட்டிங் லிஸ்ட் ஆல்ரெடி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஓடிஐ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல சுப்மன் கில் தான் இருக்காரு ஓடிஐ பேட்டிங் லிஸ்ட்ல. ஸோ செகண்ட் இடத்துல பாபர் அசாம், தேர்ட்ல ரோஹித் சர்மா, ஃபோர்த்ல விராட் கோலி, ஃபிஃப்த்ல வந்து டேரல் மிச்சல் இருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா T20 batting லிஸ்ட்ல பார்த்தா டிராவல் செட் தலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கா. அப்படியே followed by Abhishek Sharma, Tilak Varma second and தேர்ட்ல இருக்காங்க. ஃபோர்த்ல பில் சால்ட்டும், ஃபிஃப்த் இடத்துல ஜோஸ் பட்லர் இருக்காங்க இங்கிலாந்து பிளேயர்ஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பெஸ்ட் பவுலர்ஸாக இதெல்லாம் இருக்குது. ஆல்ரவுண்டர்ஸும் சொல்லவே இல்லையாப்பா நீ அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன், அதுக்கு தானே இருக்கே அப்படின்ற அளவுக்கு வந்து டெஸ்ட்டில் பெஸ்ட் ஆல்ரவுண்டராக வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா தொடர்ந்து முதல் இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே இருந்துட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பங்களாதேஷ் சேர்ந்த வந்து மெஹதி ஹாசன் ரெண்டாவது இடத்துலையும், மூணாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்டர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 370 ப்ளஸ் ஆடிட்டு இருந்தார்ல பெஸ்ட் ஸ்கோரா அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்காங்க, சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயர். ஃபோர்த் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கோ ஜான்சன், ஃபிஃப்த் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமிங்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஓடிஐ ஆல்ரவுண்டரா வந்து பார்த்தீங்கன்னா உமர் ஜாய் இருக்காரு ஃபர்ஸ்ட் இடத்துல, நபி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, மூணாவது இடத்துல வந்து ஜிம்பாபே வந்து பார்த்தீங்கன்னா ராசா இருக்காரு, ஃபோர்த் இடத்துல மெஹதி ஹசன் இருக்காரு, ஃபிஃப்த் வந்து பார்த்தீங்கன்னா பிரேஸ்வெல் இருக்காரு. அதுக்கப்புறம் T20 ஆல்ரவுண்டராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து ஹர்திக் பாண்டியா இருக்காரு. நம்ம வந்து ஸ்டானிஸ் செகண்ட் இடத்துல, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நேபாளை சேர்ந்த திருப்தி சிங் இருக்காரு. ஃபோர்த் இடத்துல வந்து நபி இருக்காரு. ஃபிஃப்த் இடத்துல ஹசரங்கா இருக்காரு. ஸோ ஓவராலாக வந்து இதெல்லாம் வந்து bowling, batting and allrounders list. Team லிஸ்ட்டை பார்க்கும்போது வந்து டெஸ்ட் டீமாக வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் டீமாக ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட்லேயும், செகண்டில் சவுத் ஆஃப்ரிக்காவும், தேர்டு இங்கிலாந்தும், ஃபோர்த் இந்தியாவும், ஃபிஃப்த் நியூசிலாந்து இருக்காங்க. ஓடிஐ டீம் எடுத்துக்கிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து India, second New Zealand, third வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, ஃபோர்த் பாகிஸ்தான், ஃபிஃப்த் ஸ்ரீலங்கானே சொல்லிக்கலாம். T20 ரேங்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் ஃபர்ஸ்ட் இடத்துலையும் இருக்குது. ஸோ வந்து ஆஸ்திரேலியா செகண்ட் இடத்துல, தேர்ட் இடத்துல England, fourth New Zealand, fifth South Africa. டெஸ்ட்டை தவிர்த்து மற்ற எல்லாத்துலையும் நம்ம தான் முதல் இடத்துல இருக்கோம். டெஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலாந்தை ஜெயிச்சு இந்த சீரீஸை ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் இடத்துல வருவோம் அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.